Hi friends, Chinna Marumagal serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் நம்ம தமிழ் வந்து சேது மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்க போகிறாங்க. அப்படி நிரூபித்தா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. நம்ம தமிழுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு ரொம்பவே மனசொடிஞ்சு போயிடுறாங்க. நம்ம தமிழ் அப்போ தான் அவங்க மனசை வந்து ரொம்பவே தைரியப்படுத்திக்கிறாங்க. ஏன்னா சேது மேலே எந்த ஒரு தப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்புகிறாங்க நம்ம சேதுவை. இங்கே சேதுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, என்ன மாமா ஊரே வந்து உங்கள் மேலே தப்பு இருக்குது, நீங்கள் தப்பு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நான் நம்பவே மாட்டேன் மாமா. எனக்கு உங்கள் மேலே நூறு பர்சன்ட் நம்பி இருக்கு நம்பிக்கை இருக்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் நீங்கள் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களவே போட்டு குழப்பிக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் தப்பு பண்ணியிருக்கவே மாட்டீங்க. நீங்கள் குடிச்சிருக்கீங்க அப்படின்றதுனால தான் அவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நல்லா யோசித்து சொல்லுங்கள் மாமா. நீங்கள் தாமரை வந்தப்போ என்னெல்லாம் பண்ணீங்க, என்னெல்லாம் பேசுனீங்க, அது எல்லாமே என்கிட்ட சொல்லுங்கள் மாமா, நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ் கேட்குறாங்க. ப்ளீஸ் மாமா, நீங்கள் இதுக்கு மட்டும் எனக்கு உதவி செய்யுங்க. நீங்கள் சொல்ல மாட்டேன்னு மட்டும் சொல்லிடவே சொல்லிடாதீங்க. ஏன்னா உங்கள் பேரே கெட்டு போயிடும். அதே சமயம் அந்த தாமரையே ரெண்டு பேருக்கும், அதாவது உங்களுக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் நடந்துடும். அது வேண்டாம் மாமா, ப்ளீஸ் மாமா, எனக்கு இந்த உதவி மட்டும் செய்யுங்க. தாமரை உங்ககிட்ட வந்து என்னெல்லாம் பேசுனா என்னெல்லாம் செஞ்சான்னு சொல்லுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ் கேட்குறாங்க. இங்கே நம்ம சேதுவுமே சொல்கிறாங்க, நடு ராத்திரிக்கு இவ கேக் எடுத்துகிட்டு வந்தா, நீ போ தமிழ் போ தாமரை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அப்போ கூட அவள் போவே இல்லை. கேக் வெட்டி சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஒரே பக்கமாக கேக் வெட்டி எனக்கு முதல்ல ஊட்டி விட்டா. ஆனால் நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். ஆனால் அவள் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க மாமா அப்படின்னு சொன்னதுனால நான் சாப்பிட்டேன். அந்த கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு என்ன நடந்ததுன்னே சுத்தமாக ஞாபகத்து இல்லை. நான் தூங்கிட்டேனா இல்லை மயங்கி விழுந்துட்டேனானே எனக்கு எந்த ஒரு ஞாபகமுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேது சொல்கிறாங்க. இதை கேட்டு தமிழ் இருந்துட்டு, மாமா நீங்கள் கண்டிப்பாக தூங்கிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்போது கேக்கில் ஏதோ ஒரு மருந்து கலந்துருக்காங்க. அந்த கேக் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு எந்த ஒரு ஞாபகமும் இல்லாமல் போயிருக்கு. அப்போது நீங்கள் மயங்கி தான் விழுந்திருக்கணும். அதுக்கப்புறம் தான் இந்த தாமரை வந்து ஏதோ ஒரு சூழ்ச்சி பண்ணி உங்கள் மேலே இப்படி ஒரு தப்பை பழி சுமத்துறாங்க. நீங்கள் வந்து தைரியமாக இருங்க, கண்டிப்பாக இந்த தப்பை நம்ம சரி பண்ணிடுவோம். அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு உதவி மட்டும் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு கண்டிப்பாக தமிழ் நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க மாமா, தாமரை கிட்ட தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் ரொம்பவே அதாவது நைஸாக கேளுங்க. இங்கே பார் தாமரை, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு நான் கேட்குறதுக்கு மட்டும் கரெக்டாக ஒரு உண்மையை சொல்லிடணும், அப்போ தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நைஸாக பேசி எப்படியாவது அவங்க வாயாலேயே உண்மையை வர வைங்க மாமா, அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ் வந்து ஐடியா கொடுக்குறாங்க.
சரி தமிழ், நான் இதை செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழுமே வீட்டை விட்டு கிளம்பி வெளியே போய் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சக்ஸஸ், அதாவது இந்த ஐடியா வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அதவே யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் சேது இருந்துட்டு தாமரையை பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. தாமரையை தனியாக கூட்டிகிட்டு வந்து, இங்கே பார் தாமரை, நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசையாக இருக்கா, உனக்கு விருப்பமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து மாமா அது வந்து மாமா ஆமாம் மாமா, உங்களை எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி தமிழ், உனக்கும் எனக்கும் ஏதாவது தப்பு நடந்துச்சா? எனக்கு அப்போ என்ன நடந்ததுன்னே எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. என் மேலே தேவையில்லாமல் வீணாக பழி போடாத தமிழ் தாமரை. ஏன்னா எல்லார் முன்னாடியும் என்னால் அவமானப்பட்டு நிற்க முடியல, எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குது. என் அப்பா முகத்தை பார்த்து கூட என்னால் பேச முடியல தாமரை. நான் அவமானப்படுறது உனக்கு பிடிச்சிருக்கா தாமரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே தாமரை இருந்துட்டு அது வந்து மாமா அது வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு தயங்குறாங்க. இங்கே பார் தாமரை, உன் மனசில் என்ன இருக்கோ அதை நீ என்கிட்ட கரெக்டாக சொல்லிடு தாமரை. கண்டிப்பாக என் மேலே தப்பு இல்லைனாலுமே, அதாவது என் மேலே தப்பு இல்லை, நான் நைட்டு என்ன நடந்ததுன்ற உண்மையை மட்டும் என்கிட்ட சொன்னேன்னா கண்டிப்பாக நான் ஊரறிய உன் கழுத்தில் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேது வந்து பொய் சொல்கிறாங்க. இதை கேட்டுக்கிட்ட தாமரை இருந்துட்டு, ஓ மாமாக்கே நம்மளை பிடிச்சிருக்கு போல, அப்போது நம்ம மாமாவை கல்யாணம் பண்ணிப்போம், ஆனால் இந்த விஷயத்த சொல்லலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாமரை மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அது வந்து மாமா நான் அம்மாவை பார்த்து பேசிட்டு வந்துடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இங்கே பார் தாமரை, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுமே எங்கள் தாமரை இருந்துட்டு, சரிங்க மாமா, நான் என் விஷயத்த சொன்னேன்னா கண்டிப்பாக என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கண்டிப்பாக தாமரை, உன்னை நான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னை தேவையில்லாமல் இப்படி ஒரு தப்பான ஒரு பழியை போட்டு என்னை அசிங்கப்படுத்தாத, தயவு செஞ்சு என்ன நடந்ததுன்ற உண்மையை சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக உங்கள் கழுத்தில் நான் தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேது சொன்னதுமே தாமரை இருந்துட்டு மொத்த விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. அன்றைக்கி கேக்கில் நாங்கள் நானும் அம்மாவும் சேர்ந்து தான் ம மயக்க மருந்து கலந்தோம் அம்மா. அது அந்த கேக்கை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மயங்கி விழுந்துட்டீங்க. அதுக்கப்புறம் நான் சும்மா தான் உங்கள் பக்கத்தில் படுத்துக்கிட்டு இருந்தேன். காலையில் எல்லாருமா வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கினாங்க. இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்றதுனால இப்படி பொய் சொல்லி நாடகம் நடித்தோம். தயவு செஞ்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கோமாம்மா, உன்னைனா எனக்கு ரொம்ப பிடிக்குமாம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நம்ம தாமரை வந்துட்டு சேதுக்கிட்ட நடந்த உண்மையை சொல்லிடுறாங்க. இதை கேட்ட த நம்ம சேதுக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி அதுவும் எப்படி ஒரு விஷயத்தில் விளையாடிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. சரி தாமரை, கண்டிப்பாக நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு இன்னொரு உதவியும் நீ செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன மாமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப இந்த விஷயத்த எனக்கு அப்பா கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம தாமரை இருந்துட்டு, இல்லை மாமா, அப்பா கிட்ட அவங்கக்கிட்ட சொன்னாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு நிறைய திட்டு விழும், அடிக்கவும் செய்வாங்க, வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி தாமரை, நீ சொன்னதவே இன்னொரு டைம் என்கிட்ட சொல்லு தாமரை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்கு மாமா அப்படி, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டணும், நான் இன்னொரு டைம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்ல சொல்ல நம்ம சேது வந்து வீடியோ ரெக்கார்டாக பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது இருந்துட்டு இந்த வீடியோ ரெக்கார்டை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தமிழ்கிட்ட காட்டுறாங்க. தமிழுமே பயங்கர ஷாக்கிங் ஷாக் ஷாக் ஆகுறாங்க. பார்த்தீங்களா, இவங்க ஏதோ சூழ்ச்சி செஞ்சாங்கன்ட்டு எனக்கு அப்போவே கோ உள் மனசில் தோணுச்சு. எப்படியோ இந்த உண்மையை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அப்படி கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தா கண்டிப்பாக உங்களுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். ஊரே நம்ம குடும்பத்தை பற்றி என்னெல்லாம் தப்பு தப்பாக பேசியிருக்கோம். மாமாவுக்குமே இது வந்து கௌரவ குறைச்சலாக தான் இருந்திருக்கும். தன்னோட பையன் தப்பு பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவருமே மனசுக்குள்ளே எவ்வளோ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தமிழ் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சேது இருந்துட்டு, தமிழ் ரொம்ப நன்றி தமிழ், என் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு எப்படியோ நீ கண்டுபிடிச்சிட்ட, உன்னால உன்னால தான் இது நடந்தது, இது எல்லாருக்கும் தெரிஞ்சால் என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. எனக்கு ஒரு மாதிரி அவமானமாக இருந்தது, இப்படி ஒரு பழியை போட்டாங்களே, அது மட்டும் இல்லாமல் என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல, அதுவும் ஒரு பக்கம் வருத்தமாக தான் இருந்தது. எப்படியோ என் மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த தாமரை ரொம்ப நன்றி தாமரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் எதுக்குங்க நன்றி சொல்கிறீங்க? என் புருஷனை அந்த கடவுளே வந்து தப்பு சொன்னாலுமே கண்டிப்பாக நான் நம்ப மாட்டேங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் நல்லவர், எனக்கு தெரியுங்க, என் மனசுக்கு தெரியும் நீங்கள் எவ்வளோ நல்லவருன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நேராக இந்த தாமரையும் செல் இந்த சாவித்திரி அம்மாவையும் சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரிக்கிட்டேயும் தாமரைக்கிட்டேயும் இங்கே தமிழ் வந்து பேச போகிறாங்க. அதே சமயம் அந்த வீடியோவையும் இங்கே தாமரைக்கிட்டேயும் சாவித்திரிக்கிட்டேயும் காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே இங்கே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் கண்ணெல்லாம் பிதுங்கி வெளியே விழுந்துடுற மாதிரி அந்த அளவுக்கு முழிக்கிறாங்க. அச்சச்சோ, இந்த விஷயம் இவளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதே சமயம் தாமரையை முறைச்சி பார்க்குறாங்க. ஓ, எல்லாம் உன் வேலை தானா, அடி பாவி, உன் வாழ்க்கையே போச்சு, இதுக்கப்புறம் சேது கூட உனக்கு கல்யாணம் நடக்கும்னு சொல்லிட்டு நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தா சாவித்திரி இருந்துட்டு தாமரையை திட்டுறாங்க. எங்கள் தமிழ் இருந்துட்டு, சீ, உங்களுக்கெல்லாம் வெக்கமாகவே இல்லை, ஒரு பொ உங்கள் பொண்ணை இப்படி தான் கூட்டி வைப்பீங்களா, இப்படி தான் இன்னொரு புருஷன் இன்னொருத்தியோட புருஷனை ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினைக்குவீங்களா, உங்களுக்கு கொஞ்சம் கூட கூச்சமாகவே இல்லையா, சீ, உங்களை ரெண்டு பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன், இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லி உங்களை இந்த வீட்டை விட்டு தெறிக்க விடுறேனான்னு பாருங்கள், கண்டிப்பாக இந்த வீட்டில் நீங்கள் இருக்கவே மாட்டீங்க. இந்த விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு அதுக்கான தண்டனையை நான் வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். என் மாமா மேலே நீங்கள் தப்பான பழி போடுறீங்களா, என் மாமா பார்த்தா உனக்கு எப்படி இருக்குது தாமரை, சீ, உனக்கு கூட கொஞ்சம் கூட அசிங்கமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா நாக்கு பிடுங்குற மாதிரி எங்கள் தாம் நம்ம தாமரையும் சாவித்திரியையும் நம்ம தமிழ் வந்து நல்லா நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டு இந்த வீடியோவை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கள் ராஜாங்கத்துக்கிட்ட காட்ட ராஜாங்கத்துக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. அப்போ தான் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நம்ம பிள்ளை மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, இதை தெரிஞ்சுக்காமல் விசாரிக்காமல் நான் சட்டுன்னு ஒரு முடிவு எடுத்துட்டேனே. அதுக்கப்புறம் சாவித்திரியையும் தாமரையையும் கூப்பிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. உன்னி உன்னெல்லாம் என் தங்கச்சின்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு ரொம்பவே வெக்கமாக இருக்குது, அவமானமாக இருக்குது. இதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. என் பையன் உத்தம, என் பையன் மேலேயே இப்படி ஒரு தப்பு தப்பான பழியை சுமத்துறீங்களா? நீங்கள் ஒரு செகண்ட் கூட இந்த வீட்டில் இருக்கவே கூடாது, ரெண்டு பேரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரி இருந்துட்டு, ஏன்னா ஏன் இது இப்படி பேசுகிறீங்க? என் பொண்ணுக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. எனக்கு மட்டும் இல்லை, அவளுக்குமே சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு ஆசை. ஆனால் நீங்கள் அந்த தமிழ் செல்வியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் பொருத்தமாக இருக்குது. ரெண்டு பேரும் பார்க்கவே ரொம்பவே அசிங்கமாக இருக்குது. என் பொண்ணுக்கும் சேதுக்கும் தான் ஜோடி பொருத்தம் ரொம்பவே நல்லா இருக்குது. இங்கே பாருங்க அண்ணே, தயவு செஞ்சு இப்போ கூட நான் உங்ககிட்ட கேட்குறேன், சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாவித்திரி திரும்ப கேட்க எங்கள் ராஜாவும் பயங்கர கோவப்படுறாங்க. ஒழுங்கு மரியாதை நான் கழுத்தை பிடிச்சி